குண்டுவெடிப்பில் தப்பிய நானூற்றி தொன்னூற்றி இரண்டு வருட அதிசய துணி. குவாதலூப் அன்னையின் திருவுருவம் பதிந்து காணப்படும் அங்கியானது மகுவே எனப்படும் காற்றழை செடியிலிருந்து நெய்யப்பட்ட துணியாகும். இதன் அளவு நாற்பத்தி ஒரு அடி அங்குல அகலம், அறுபத்தி ஏழு அடி அங்குல உயரம் கொண்டதாகும். மெக்சிகோ நாட்டில் அசிட்டிக் இனத்தவர்கள் பெரும்பாலானோர் இவ்வாறு உருவாக்கப்படும் ஆடைகளை பதினாறாம் நூற்றாண்டில் அணிந்து வந்தார்கள். குவாதலூப் அன்னையை நேரில் கண்ட யுவான் டியாகோ அதிசய மலர்களை தனது மேலங்கிக்குள் சேகரித்து ஆயருக்கு எடுத்து சென்ற போது அதிசயமாக குவாதலூப் அன்னையின் உருவம் வெளிப்பட்ட அதிசய துணி இது. இத்துணியின் சராசரி வாழ்நாள் இருபது வருடங்களிலிருந்து அறுபது வருடங்களாகும். ஆனால் இந்த அதிசய துணி ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஓராம் ஆண்டு துவங்கி நானூற்றி தொன்னூற்றி மூன்று வருடங்கள் கடந்தும் அழிந்து போகாமல் புத்தம் புதிதாக தோன்றுவது மிக பெரும் அதிசயமே. இந்த அதிசய துணி அறிவியலால் விளக்க முடியாத ஆச்சரியமாக விளங்குகின்றது. சாதாரண தட்பவெட்ப நிலையில் பாதுகாக்கப்படுகின்றது. ஒரு முறை குண்டுவெடிப்பிலிருந்து தப்பியது, மற்றொரு முறை நைட்ரிக் அமிலம் அதன் மீது சிந்தியது. இருப்பினும் அதிசயமாக அழியாமல் பாதுகாப்பாக உள்ளது. எல்லா தலைமுறையும் போற்றும்படி வல்லவராம் கடவுள் அதிசயங்கள் பல செய்துள்ளார்.